தமிழகத்தில் கடந்த ஐந்தாண்டு காலம் மாண்பு முதலமைச்சர் புரட்சித் தலைவர் அவர்கள் சிறந்த ஒரு ஆட்சி, கடந்த சட்டமன்ற தேர்தலில் கொடுத்த வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றி சட்டமன்றத்திலே நூற்றி பத்து விதியின் கீழ் அறிவித்த அறிக்கைகள் எல்லாம் திட்ட வடிவமாக்கி அந்த திட்டத்தையும் ஒன்றன் பின் ஒன்றாக செயல்படுத்திய முதல்வர் மாண்பு முதலமைச்சர் புரட்சி தலைவர் என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆக தமிழகத்தை தொலைநோக்கு சிந்தனையுடன் பல சீரிய திட்டங்களை தீட்டி செயல்படுத்திய முதல்வர் மாண்பு முதலமைச்சர் புரட்சித் தலைவரின் ஆட்சி தொடர வேண்டும். எங்க அன்பு சகோதரர் அன்பு அண்ணன் மனோகர் அவர்கள் பேசுகையிலே நேற்றைய தினம் மாண்பு புரட்சித் தலைவர் அவர்கள் தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருந்தார்கள். அந்த தேர்தல் அறிக்கையின் சிறப்பு அம்சங்களை உங்களுக்கு எடுத்துரைத்தார்கள். சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு தலைவராக இருந்து திறமையோடு வருங்கால சமுதாயம், இளைஞர்கள், நெசவாளர்கள், விவசாயிகள், மகளிர், மாணவர்கள் என்று அனைத்து துறையை சார்ந்த அனைவரும் வாழ்வாதார அடிப்படையில் பொருளாதார அடிப்படையில் உயர வேண்டும் என்ற உயரிய எண்ணத்திலே பல சீரிய திட்டங்களை வகுத்து அதை உங்களுக்கு அறிக்கையாக சீரிய திட்டங்களை சிறப்பான முறையிலே வாக்குறுதியாக தேர்தல் அறிக்கையாக உங்களுக்கு தந்திருக்கிறார்கள். இங்கு இரு கட்சிகள் இருந்து கொண்டிருக்கின்றன. திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் ஒரு கூட்டணி, மற்றொன்று மக்கள் நல கூட்டணி. தேர்தல் அறிக்கையை பற்றி கூறுவதற்கு முன்பு இங்குள்ள வேட்பாளர் யார், முதலமைச்சர் வேட்பாளர் யார் என்று சிந்தித்தால் மக்கள் வாக்களிக்கிறார்கள். ஆக தமிழகத்தை பொறுத்தவரை தொலைநோக்கு சிந்தனை, தொலைநோக்கு பார்வையுடன் ஆற்றல், திறமை, அறிவு, ஆற்றல், திறமை, நேர்மை, எளிமை, தூய்மை என்று சிறந்த முறையில் ஆட்சி செய்கின்ற ஒரே முதல்வர் மாண்பு முதலமைச்சர் புரட்சித் தலைவர் என்பதை நீ மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகத்தில் அங்கு முதலமைச்சர் வேட்பாளர் இல்லை. காரணம், அங்கு வந்து Karunanidhi முதலமைச்சர் வேட்பாளரா, ஸ்டாலின் முதலமைச்சர் வேட்பாளரா அவங்களுக்கே தெரியல. ஏனென்றால் அங்கு அப்படியே ஒரு குழப்பம், குடும்ப குடும்ப ஆட்சி, பொய் பிரச்சாரங்கள், எதை எடுத்தாலும் பொய் சொல்கின்ற ஒரு இயக்கமாக திராவிட முன்னேற்ற கழகம் இருந்து கொண்டிருக்கிறது. ஆக மற்றொரு கூட்டணி மக்கள் நல கூட்டணி. அந்த கூட்டணி முதலமைச்சர் வேட்பாளர் Vijayakanth. அந்த Vijayakanth அவர்களுக்கு முதலமைச்சர் பதவிக்கு என்ன தகுதி இருக்கிறது அவருக்கு தெரியுமா என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். பொது வாழ்க்கையிலே ஒரு சாதாரண மனிதனாக நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எப்படி செயல்பட வேண்டும், ஒருவருக்கு ஒருவர் எப்படி பழக வேண்டும், எப்படி மரியாதை கொடுக்க வேண்டும் என்பதெல்லாம் கூட தெரியாத பொது வாழ்க்கையை எப்படி இருக்க வேண்டும், எப்படி பேச வேண்டும், எப்படி பழக வேண்டும். ஆனா இந்த வண்டி ஒரு நிமிஷம் நிறுத்துங்க, வயல் மேல போய் போய் தான் இருப்பாங்க. ஆக ஒரு முதலமைச்சர் வேட்பாளர் அறிவு, ஆற்றல், திறமை இதை அனைத்தும் இல்லாத ஒரு முதலமைச்சர் வேட்பாளர் தான் நான் Vijayakanth ஐ பார்க்கிறேன். அது உண்மையும் கூட. ஏன்னா அவர் என்ன பேசுறான்னு எனக்கு புரியல, அவர் என்ன பேசுறாங்க எனக்கு புரிஞ்சா நாங்க என்ன பேசுறோம்னு உங்களுக்கு சொல்லலாம்.
ஆக தமிழகத்தை பொறுத்தவரை சிந்தித்து செயல்பட்டு இந்த தலைமுறை மட்டுமல்ல வருங்கால தலைமுறையை பற்றி சிந்தித்து அதை திட்டங்களை தீட்டி செயல்படமாக்கி சிறந்த முறை ஆட்சி செய்து கொண்டிருந்த மாண்பு முதலமைச்சர் புரட்சித் தலைவரின் ஆட்சி தொடர வேண்டும். இந்த தேர்தல் அறிக்கையிலே சிறப்பம்சங்களை அன்பு சகோதரர் அன்பு அண்ணன் வேட்பாளர் அவர்கள் முன்னெடுத்து சொன்னார்கள். இதிலே பார்த்தீங்கன்னா ஓய்வூதியம் ஆயிரத்தி ஐநூறு பெருக்கியிருக்கிறார்கள். மகப்பேறு காலத்திலே கொடுக்கின்ற உதவித்தொகை பன்னிரெண்டாயிரத்தி பதினெட்டாயிரம் உயர்த்திருக்கிறார்கள். மகப்பேறு காலத்தில் விடுமுறை ஆறு மாதத்தை ஒன்பது மாதமாக்கியிருக்கிறார்கள். ஸ்கூட்டர் வேலைக்கு பணிக்கு செல்கின்ற மகளிருக்கு ஸ்கூட்டர் வாங்குவதற்கு ஐம்பது சதவீதம் மானியம், விவசாய கடன் முழுவதுமாக தள்ளுபடி, அடுத்த ஐந்தாண்டு காலத்து விவசாயம் பெருக்குவதற்காக நாற்பதாயிரம் கோடி கடன் வசதி கொடுத்து அதை சரியாக கட்டுப்படுவதற்கு மானியம் என்று அரசு வீட்டிற்கு ஒருவருக்கு அரசு வேலை, மீனவர்கள் மீன்பிடிக்கிற தடை காலத்தில் நாலாயிரத்தி ஐயாயிரம், தாலிக்கு தங்கம் நாலு கிராம் இருந்து எட்டு கிராம் என்று சிந்தித்து செயல்பட்டிருக்கின்ற ஒரு முதலமைச்சர் மாண்பு முதலமைச்சர் புரட்சித் தலைவரின் ஆட்சி தொடர இங்கு நமது வேட்பாளர் உங்கள் வேட்பாளர் அன்பு சகோதரர் மனோகரன் அவர்களுக்கு இரட்டை லட்சம் வாக்களித்து அமோக வெற்றி பெற செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டு சிரம் தாழ்த்து வேண்டி பாதம் தொட்டு வணங்கி சுட்டெரிக்கும் வெயிலிலும் இன்முகத்துடன் வரவேற்று நாங்கள் அனைவரும் இரட்டை சின்னத்துக்கு தான் வாக்களிப்போம் என்ற உறுதியளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.